நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நில்லுங்கள் சுவாமி, நில்லுங்கள் சுவாமி. சுவாமி, மாலையிட்ட நாளிலிருந்து தங்களிடம் மாறுபட்டு பேசியதில்லை. மன்னியுங்கள். பிரகலாதன் எடுத்துச் சொல்வது மறுக்கப்பட முடியாத உண்மைகள். அவனை கண்டால், அவன் பேசுவதை கேட்டால், பகவானின் அற்புத சக்திகளுக்கு முன்னால் நம்மை அறியாமலேயே தலை வணங்கும். சுவாமி, பணிவோடு உங்களை கேட்கிறேன். கோபத்தில் இந்த பிள்ளையை கொல்லாதீர்கள். அவன் நம்புவதை தாம் மறுத்தாலும் தடுக்காதீர்கள். பாசம் இவனுக்கு பகவானிடத்தில். ஆவேசத்தில் எதுவும் செய்யாதீர்கள். அதோடு அதோடு அவன் உங்கள் மைந்தன். மன்னித்து விடுங்கள் இவனை.
யாரை மன்னிப்பது? கண்ணுக்கு தெரியாத பொய்யான விஷ்ணுவை அசுரலோக ஆட்சியில் அமர வைப்பதா? அறியாமைக்காரனுக்கு, ஆண்டவனே எல்லாம் என்று நம்புகின்ற மூடனுக்கு ஏற்ற கதை இது. பேராற்றல், பேராண்மை, பெரிதிலும் பேரிதை சாதிப்பேன் என்ற தன்னம்பிக்கை உள்ளவனிடம் அளக்காதே. படைப்பது நான், பாதுகாக்கின்றது நான், எல்லாமே நான் தான். இப்படி ஒரு இரண்யன் இருக்கும் வரையில் பாம்பு படுக்கையில் படுத்துறங்கும் அந்த விஷ்ணு என்னை எதிர்க்க நினைத்தால் அது கனவு. இந்த பிரகலாதன் அவன் அம்சம் என்று சொல்வது தவறு. அவன் இருந்தால் என் கண்ணுக்கு தெரிய வேண்டும். இல்லாத ஆளை இருக்கின்றான் என்கிறீர்கள். பொய்யான கதையில் கற்பனையாயிருப்பவன் அவன். விஷ்ணு, எங்கேயோ இருந்து கொண்டு எங்களை எல்லாம் ஆட்டி வைக்க பார்க்கிறாய். பிரகலாதனை கொல்லப் போகிறேன், நீ இருந்தால் காப்பாற்று.
பிரகலாதனை காத்தருளுங்கள் சுவாமி. அரக்கர் வேந்தன் என்று பிரகலாதனை கொன்றான் என்றால் அது பக்தர்களின் ஸ்ரத்தையை, தெய்வ நம்பிக்கையை அசைத்துவிடும் அல்லவா இறைவா?
ganga, என்னை மனமாற நம்புகிறவன் எந்த நிலையிலும் உறுதி குலையாத பக்தனாக இருப்பான். அதை மறக்காதே.
பக்தனுக்கும் பொறுமை குறையும் பிரபு. அந்த ஹிரண்யகசிபுவின் பாவங்களை எப்போது தண்டிப்பது?
காலம் பழுக்க வேண்டும். அன்று இரண்யகசிபு வந்த கதையானது முடிந்து விடுமே.
இனியும் பிரகலாதனுக்கு கொடூரங்கள் தொடருமா? அன்புமிக்க பிரிய பக்தனுக்கு உங்கள் அருள் கிடைக்காதா?
சோதனைகள் என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான்.
விதியின் விதியே நடக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது.
என்றால்
காலமெல்லாம் மற்றவர் துயர் பற்றியே கவலையா?
பிரபு, என்ன செய்வது? பிரகலாதனின் சங்கடங்கள் மேலும் மேலும் தொடர்கிறதே. பிரபு, தாம் தானே பிரம்மதேவர் மூலமாக அரக்கர் வேந்தனுக்கு வரம் தந்தீர்கள். அந்த வரம் செயல்படவே கூடாதா இறைவா?
இல்லை. அந்தச் செயலை ஹிரண்யகசிபுதான் தொடங்க வேண்டும். அதற்கு நிச்சயம் பின்விளைவுகள் உண்டு. அது இரண்யகசிபுவின் அழிவு.
ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் விஷ்ணுவே நமக.
போதும், நிறுத்து உன் பிதற்றலை. இந்த சின்னவன் சீண்டி பார்க்கிறானா என்னை? மகாவிஷ்ணு இருந்தால் காப்பாற்ற வருவான். பிள்ளையை விட என் கொள்கைதான் பெரிது. வரட்டும், பார்க்கிறேன். பெற்ற பிள்ளையாயினும் அவன் வாழ்வை முடித்து விடுகிறேன்.
வாழ்வை முடிப்பதா, வாழ்வை தருவதா, அது எல்லாம் இறைவனின் கையில் இருப்பது என் தந்தையே.
எங்கே உன் இறைவன்? எங்கு இருக்கிறான்?
எங்கும் இருக்கிறார், உள்ளே வெளியே, என்னிடம் உங்களிடம், இந்த தூணிலும் கூட
அந்த தூணிலும் இருப்பானா?
இருப்பார்.
இருந்தால் காட்டுகிறாயா?
காட்டுகிறேன்.
கூப்பிடு அந்த தூணில் இருப்பவனை.
ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் விஷ்ணுவே நமக.
பொறுத்துக் கொண்டிருக்க முடியாது என்னால். ஒதுங்கி நில்.
இப்போது ஒதுங்க முடியாது தந்தையே, பகவான் காலடியில் இருக்கும்போது.
<laughs> நல்லதடா, தூணையே கோவிலாக நினைக்கும் மூடனே, போடா. பதுங்கிக் கொண்டிருக்கும் உன் விஷ்ணுவை என் கதையால் சந்திக்கிறேன். ஆ! ஆ! விஷ்ணு! ஆ! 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 ஆ!